Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். Bachelor Recipe என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவல் பாயசம் தான். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த அவல் பாயசம் பார்த்தீங்கன்னா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அவல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நெய், இது இது வந்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து ஒரு மூணுலேயே நாலு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து அந்த நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனால் நெய் சேர்த்துட்டு அந்த திராட்சை அதில் சேர்த்துடலாம். இந்த அவல் பாயசம் வந்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணும் அந்த மாதிரி டயத்தில் இந்த அவல் பாயசம் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அந்த திராட்சையை சேர்த்து அந்த அவலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அது நல்லா அந்த அவல்லாம் கொஞ்சம் நல்லா புஷ்ஷுன்னு வரணும். அது வரைக்கும் அதை நல்லா அப்படியே அதை அதை வதக்கி விட்டே இருங்க. அந்த அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு அதை அதை கிளறி விடுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த பாயசம் வந்து ரொம்ப ஈஸியாக வேகமாக செஞ்சிடலாம். இப்போ இந்த பால் இதில் சேர்த்துடலாம். பால் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இது காய்ச்சின பால், காய்ச்சாத பால் ரெண்டு இதில் எது வேணால் சேர்க்கலாம். நீங்கள் காய்ச்சின பால் தான் சேர்க்கணும் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. காய்ச்சாத பால்லையும் சேர்த்திங்கன்னா அதுலேயே நமக்கு வந்து அது காஞ்சிரும். இப்போ அதை பாலை நல்லா சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அந்த நல்லா அந்த கிளறி விட்டுருங்க. அந்த இதில் ஃபுல்லாக அந்த அவல் எல்லாத்தையும் என்ன வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்ன டவுட்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதில் ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இந்த நல்லா கலந்து விட்டுடுங்க. இது இது வந்து நீங்கள் நான் வந்து இன்றைக்கி சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அவல் வந்து நான் வெள்ளை அவல் சேர்த்துருக்கேன். அந்த ப்ரௌன் அவலும் சேர்த்துக்கலாம். எந்த அவல் வேணால் இதில் சேர்த்துக்கலாம். எந்த அவலில் வேணால் இந்த பாயசம் வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா இது நல்லா அந்த அதை கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பாலே நல்லா கொதித்து வருது பாருங்கள். ரொம்ப தண்ணியெலாம் எதுவுமே விடக்கூடாது. பாலில் தண்ணி விடாமல் கெட்டியாக தான் அந்த பால் வந்து திக் பால் தான் அதில் சேர்க்கணும். இப்போ அதில் வந்து நம்ம அடுப்பை அணைச்சிட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எது வேணால் சேர்த்துக்கலாம், முதலே சொன்ன மாதிரி. அதே மாதிரி ஸ்வீட்டும் உங்களுக்கு எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறையவும் சேர்க்க வேணாம். ஸ்வீட்லாம் கம்மியாகவே சேர்த்தாலே போதும். நீங்கள் சர்க்கரை வெல்லம் எதை எடுத்தாலுமே நீங்கள் கம்மியாக சேர்த்துனீங்கன்னா அவங்க அடுப்பை அணைச்சிட்டு அதை சேர்த்துட்டு நீங்கள் அதை ஒரு கல கலர் கிளறி விட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு அவல் பாயசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும் அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன வேறு ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.